அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 6, துறவு, பாடல் எண்-55. கொன்னே கழிந்தன்று இளமையும் இன்னே பிணியோடு மூப்பும் வருமால் துணி ஒன்றி என்னொடு சூழாது எழு நெஞ்சே போதியோ நன்னெறி சேர நமக்கு. கொன்னே கழிந்தன்று இளமையும் இன்னே பிணியோடு மூப்பும் வருமால் துணி ஒன்றி என்னொடு சூழாது எழு நெஞ்சே போதியோ நன்னெறி சேர நமக்கு. இளமைப் பருவம் வீணாகக் கழிந்தது. இப்பொழுதே நோயும் முதுமையும் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என்னோடு ஆராயாமல் ஐம்புலன் வழியே செல்லுகின்ற மனமே, நமக்கு நல்வழி உண்டாக நீ என்னுடன் வருகின்றாயா? இளமைப் பருவம் வீணாக கழிந்தது. இப்பொழுதே நோயும் முதுமையும் வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என்னோடு ஆராயாமல் ஐம்புலன் வழியே செல்லுகின்ற மனமே, நமக்கு நல்வழி உண்டாக நீ என்னுடன் வருகின்றாயா? நன்றி, வணக்கம்.